சரி சார், எப்போ சார் ஓப்பன் பண்ணீங்க அது?
இது இன்றைக்கி தேர்ட்டி ஃபஸ்ட், இன்றைக்கி ஃப்ரைடே, இன்றைக்கி நைன் தேர்ட்டிக்கு ஓப்பன் பண்ணோம்.
ஆ ஹாய் மக்களே, நான் உங்கள் பர்சன். மறக்காம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், அது பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. தற்போது நான் எங்கே வந்திருக்கேன் சொன்னால், புதிதாக இடமாற்றம் செய்யப்படும் டொப்பாஸுக்கு வந்திருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா பெரிய பள்ளி வீதியில் அஞ்சு மாடி பில்டிங் வந்து TOPAZ அமைந்திருக்கிறது. புது பொலிவுடன் காட்சியளிக்கும் TOPAZ. தரமான ஆடைகளை பெற்றுக்கொள்ள நம்பி நாடுங்கள் TOPAZ. ஆடைகளின் சாம்ராஜ்யம் TOPAZ. யாழில் பிரபலமான கடை திறப்பு விழா. வசார் வீதியில் அமைந்திருந்த TOPAZ தற்போது தற்போது ஜும்மாப்பள்ளி வீதி பெரிய கடை என்ற இடத்தில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. TOPAZ ஒரே கூரையின் கீழ் அனைத்து ஆடைகளையும் பெற்றுக்கொள்ள நாடுங்கள் TOPAZ. புதிய பொலிவுடன் புதிய இடத்தில் TOPAZ. சரி சார், எப்போ சார் ஓப்பன் பண்ணீங்க அது?
இது இன்றைக்கி தேர்ட்டி ஃபஸ்ட், இன்றைக்கி ஃப்ரைடே, இன்றைக்கி நைன் தேர்ட்டிக்கு ஓப்பன் பண்ணோம்.
ஆ ஆ
அதாவது எங்களோட பழைய ஷோரூம்லேருந்து ஷிஃப்ட் ஆகிக்கிறோம்.
ஆ ஆ
இங்கே பழைய ஷோரூம்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி மீட்டர்ஸ், அதாவது ஐம்பது மீட்டர்ஸ், அதாவது பழைய ஷாப்லேருந்து இங்கேருந்து நடந்தால் ரெண்டு ஒரு நிமிஷத்தில் இங்கே வரலாம், அவ்வளோ தூரம் தான்.
ஆ ஓ இந்த இடத்துல பேர் என்ன இந்த இடத்து? ஆ ஆ ஆ ம்
எங்களோட ஷோரூம் வந்து புதுசாக புது காட்சியறை யாழ்ப்பாணத்தில் எங்கே நீங்கள் பார்த்துருக்க முடியும்.
ஆ ம்
அப்படி ஒரு காட்சியறையை நாங்கள் இங்கே வார வாடிக்கையாளருக்காக நாங்கள் ஏற்பாடு செஞ்சுருக்கோம். அந்த மாதிரி இருக்கும், வந்து சும்மா பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ஒரு பார்க்க ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல ஒரு பிளேஸில் நல்ல ஒரு இது சும்மா ஒரு சைலண்டான இதில் கட்டியிருக்கும்.
ஆ ம்
நிறைய ஐட்டம்ஸ், அதாவது கஸ்டமருக்கு விருப்பமான அவங்க விரும்பி வர்றதை விட இன்னும் மேலதிக அவங்களோட இன்னும் சாய்ஸ் நல்லாவே இருக்குது. எங்கிட்ட வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ
சில்ட்ரன்ஸ் முழு ஐட்டம்ஸ் இருக்குது எங்கிட்ட. சின்னாக்கள்லேருந்து பெரியாக்கள் வரைக்கும் எந்த வைபவமாக இருந்தாலும் எங்கள்கிட்ட பார்த்து எடுத்துக்கொள்கிற மாதிரி இருக்குது. அவங்க விருப்பத்துக்கு விட அதிகமான செலெக்ஷன் எங்கிட்ட இருக்குது.
ஆ பஸ் அந்த இடத்துல பேர் கொஞ்சம் சொல்லுங்க. அப்போ இந்த இடம் எப்படி?
ஓ எங்களோட பழைய ஷோரூம் வந்து
ஆ
கிராண்ட் பஸாரில் அதே ரோட்டில் ச அதாவது முஸ்லீம் பள்ளி ஒன்று இருக்குது, செம்மாதர்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
அந்த உலங்கைக்குள்ள வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு பத்து செகண்டில் எங்களோட ஷாப்புக்கு வரலாம்.
ஆ
கிராண்ட் பஸாரில் மெயின் ரோட்லேயே எங்களோட பழைய ஷாப்பில் இருந்து ஒரு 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 நாலு கடை தள்ளி அந்த லேனுக்குள்ளே வர முதலாவது பெரிய ஷோரூம்.
சரி சார்.
முன்னுக்கு வந்தீங்கனாலே உங்களுக்கு டொப்பாஸ்ட எங்களோட ஸ்க்ரீன் ஓடுது, மேலே டிவி இருக்குது, வேண்டிய மாதிரி லைவ் மெச்சுகள் பார்த்துக்கொள்ளலாம்.
ஆ ஆ